எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் பல மதங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து கிறிஸ்டியானிட்டி இருக்குது, அடுத்து வந்து இஸ்லாம் இருக்குது, யூத மதம் இருக்குது, புத்த மதம் இருக்குது. இதிலெல்லாம் இல்லாத சிறப்பு இந்திய கலாச்சாரத்தில் அல்லது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை என்ன அப்படின்னா தேவதா வழிபாடு. தேவதா வழிபாடு இந்து மதத்தில் மிக பிரசித்தி பெற்றது. இறைவனை வழிபட்டு முக்தி அடையும் ஒரு முறை, இன்னொரு முறை இறைவனுடைய பல்வேறு ரூபங்களாகிய, அதாவது இறைவன் ஒருவரே ஆயினும் அவர் பலவாக கடவார் அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்லுது. அந்த வழியில் வந்து இறைவன் பல தேவதா ரூபங்களில் சக்திமிக்க தேவதா ரூபங்களாக ஜீவராசிகளுக்கு அருள்பாலிக்கிறார். அந்த வகையில் நமக்கு தேவை என்னவோ அதுக்குரிய தேவதையை வழிபட்டு நம் தேவை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறையா வந்து இந்து மதத்தில் இருக்குது. அந்த வகையில் நம்ம வந்து இந்து மதத்தில் ஒரு முக்கியமான வழிபாடாக நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் காமதேவ வழிபாடு. அது காமதேவ வழிபாடு அப்படிங்கிறது வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற ஒன்று. அதாவது ரதி மன்மத வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதை விட காமதேவ வழிபாடுங்கிறது வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடு. வடநாட்டிலலாம் ரொம்ப பிரசித்தியாக இதை வழிபடுவாங்க, பலன் கருதி செயல்படக்கூடியவர்கள். இப்போ அந்த வகையில் நமக்கு வந்து மன்மதன் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய காமதேவ அவதாரம், காம ரூபம். இறைவனை ஒவ்வொரு ரூபத்திலையும் நம்ம வந்து வழிபடலாம். அதில் வந்து இறைவனுடைய காமசக்தி, அதை வந்து காம ரூபமாக மன்மதனாக வழிபடக்கூடிய வழிமுறை. இது எப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து என்னென்ன விஷயங்களை பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், நமக்கு நம்மளுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யும். காமம் என்றாலே சமஸ்கிருதத்தில் விருப்பம் என்று பொருள். விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய கடவுளுடைய உருவம் அது. அடுத்து நம்மளுடைய தாம்பத்தியம் சம்பந்தமான, குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு இயல்பாக ஆண்மை குறைவு, வீரிய குறைவு மற்றும் வந்து தம்பதி ஒற்றுமையின்மை, பெண்கள் ஆண்களை விரும்புவதில்லை, ஆண்கள் பெண்களை விரும்புவதில்லை, இது மாதிரி வெறுக்கப்படுபவர்கள், அதாவது பெண்களால் வெறுக்கப்படும் ஆண்கள், ஆண்களால் வெறுக்கப்படும் பெண்கள், இதெல்லாம் வந்து ஜீவ ஜீவ ஆத்மாவுடைய பூர்வ ஜென்ம கர்ம அடிப்படையில் வர்றது. இதில் வந்து இது மாதிரி நிறையா பேர் வந்து சில பேருக்கு வந்து என்னை வந்து எந்த பெண்ணுக்கு பார்த்தாலும் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஆண்கள், சில பெண்கள் வந்து எந்த ஆண்களுக்கு பார்த்தாலும் என்னை பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரியானவர்களுக்கு வந்து பூர்வ ஜென்ம கர்ம வினையின் பயனாக தான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றது. இதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய கடவுள் உருவமாக மன்மதன், அதாவது காமதேவன் விளங்குகிறார். இந்த காமதேவனை வழிபட்டு நம்முடைய காம சம்பந்தமான பிரச்சனைகள், காம சித்தி பெறுவது, அதாவது காமம்னா ஒவ்வொரு விஷயத்துலேயும் சிறப்பு ஆற்றலை பெறணும்னு நினப்போம். அதில் காம சித்தி பெறக்கூடிய அற்புதமான வழிமுறை தான் இந்த காமதேவ வழிபாடு. இதை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து காமதேவ அந்த உருவமாகிய மன்மத ரூபத்தை வந்து நம்ம போட்டாவாக வந்து வாங்கி வச்சுக்கலாம், போட்டாவாக தயார் செய்து வச்சுக்கலாம். இப்போ போட்டாவாக அந்த உருவத்தை நம்ம வச்சுக்கிட்டு அல்லது மானசீகமாக காமதேவனை ஒரு தியானம் செஞ்சுட்டு காமதேவன் எப்படி இருப்பார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோட்டோவில் தெரிஞ்சுக்கலாம். அந்த கூகுள்லலாம் போய் பார்த்தா தெரியும் காமதேவனுடைய இமேஜ்னு போட்டால். அதில் பார்த்து நீங்கள் அதை வந்து ஒரு தியானமாக மானசீகமாக தியானமாக நினச்சிட்டு அந்த கணபதி மந்திரம், எந்த தேவதையை வழிபட்டாலும் கணபதி மந்திரம் சொல்லுவோம். முதல்ல வந்து சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன், இது வந்து ஈஸியாக. அதாவது வந்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு, ஒரு நூற்றி எட்டு தடவை அல்லது ஐநூற்றி நாலு தடவை அல்லது ஆயிரத்தி எட்டு தடவை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லணும். அதாவது முதல்ல கணபதி மந்திரத்தை ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி கணபதி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிங்க. இதை விரிவாக நல்லா கணபதியை வழிபட்டுட்டு பண்ணணும், அடுத்த வழிபாட்டுக்கு போகணும், மன்மத வழிபாட்டுக்கு போகணுன்னா நீங்கள் வந்து கணபதி காயத்ரியெல்லாம் நீங்கள் படித்து அதை அதை மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்க, அடுத்து காமதேவனுடைய மந்திரம். காமதேவனுடைய மந்திரம் என்ன அப்படின்னு சொன்னால் ஓம் காமதேவாய நமக. இதை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை முதல்ல சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு அடுத்து காமதேவ காயத்ரி, இதுதான் முக்கியமான விஷயம். இந்த காயத்ரியை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொன்னீங்கன்னா உங்களுக்கு காமயோக சித்தி வரும், காம சித்தி கிடைக்கும், காமத்தில் வெற்றி பெறலாம், அதீத சக்தி பெறலாம். அதாவது இந்த காயத்ரியை இப்போ கவனமாக கேளுங்க. ஓம் காமதேவாய வித்மகே புஷ்பபானாய தீமகி தன்னோ மன்மத பிரசோதயாது. ஓம் காமதேவாய வித்மகே புஷ்பபானாய தீமகி தன்னோ மன்மத பிரசோதயாது. ஓம் காமதேவாய வித்மகே புஷ்பபானாய தீமகி தன்னோ மன்மத பிரசோதயாது. இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம சித்தி கிடைக்கும். காம ஆற்றல் மிக சிறந்த ஆற்றல் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். அடுத்து வந்து தாம்பத்தியம் சம்பந்தமான விஷயங்களை சிறப்பு ஆற்றலை பெறலாம். இது ஒரு முக்கியமான ஒரு மந்திரம். அதாவது வந்து இன்றைய நிலையில் எல்லாருமே வந்து போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி அல்லது ட்ரக்கு இது போன்ற ரொம்ப அதிபோதை பழக்கங்களுக்கு அடிமையாகி சிகரெட்டு பீடிங்கிற இது மாதிரியான விஷயங்கள், புகையிலை இது மாதிரி பான்பரா குட்கா இதுக்கெல்லாம் அடிமையாகி தன்னுடைய ஆண்மைத்தன்மையை இழந்து ரொம்ப தவிச்சு கிடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மன்மத வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால் வந்து இது போன்று பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சிறப்பு ஆற்றலை பெற வேண்டும், காமசித்தி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மன்மத வழிபாடை செய்து மிகச்சிறந்த முறையில் சிறப்பு ஆற்றலை பெறலாம். அந்த அந்த நீங்கள் நினைக்கிற அந்த விஷயத்தில் சிறப்பு ஆற்றலை பெறலாம். அனைத்துமே உங்களுக்கு வந்து நலமாக கைகூடி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலில் இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு முக்கியமான ஒரு பலனாக நற்பலனை விளைவிக்கக்கூடியதாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் பார்ப்போம்.